கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சியின் சார்பாக அக்கட்சியின் மாவட்ட தலைவர் குரூஸ் முத்து அவர்கள் தலைமையில் கோயமுத்தூர் மாநகராட்சி மத்திய மண்டல உதவி ஆணையர் அவர்களிடம் மனு ஒன்று அளிக்கப்பட்டது அம்மனுவில் கோயமுத்தூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட வார்டு எண் அறுபத்தி எட்டு டாக்டர் ராதாகிருஷ்ணன் சாலையில் சாக்கடை வடிகள் பல ஆண்டுகளாக தூர்வாரப்படாமல் தற்பொழுது சாக்கடை நீர் தெருக்களில் ஓடுவதாகவும் அதனால் பொதுமக்களுக்கு பெரும் தொற்று ஏற்படும் அபாயம் மற்றும் அசௌகரியங்கள் ஏற்படுவதாகவும் போர்க்கால அடிப்படையில் ராதாகிருஷ்ணன் சாலை முழுவதும் சாக்கடை வடிகள் தூர்வாரப்பட வேண்டும் என்று மனு அளித்த பின்னர் செய்தியாளர்களை சந்தித்திருந்தார் அதன் எதிர்வழியாக தற்பொழுது கோயமுத்தூர் மாநகராட்சி மத்திய மண்டலத்தின் துணை ஆணையர் செந்தில்குமரன் அவர்களின் உத்தரவின் பேரில் உதவி பொறியாளர் நடராஜன் அவர்களின் மேற்பார்வையில் ராதாகிருஷ்ணன் சாலையில் உள்ள சாக்கடை வடிகால்கள் தூர்வாரப்பட்டு வருகிறது இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சியின் கோவை மத்திய மாவட்ட தலைவர் குரூஸ்முத்து முத்து பிரின்ஸ் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது எங்கள் மனுவினை பரிசீலனை செய்து தக்க நடவடிக்கை எடுத்த மாநகராட்சி உதவி ஆணையர் மற்றும் மாநகராட்சி ஊழியர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு நமது பகுதிகளை சுகாதாரமாக வைத்துக் கொள்வதற்கும் இதுபோன்ற அசௌகரியங்களை மேலும் ஏற்படாமல் இருப்பதற்கும் பொதுமக்களின் ஒத்துழைப்பும் கட்டாயம் அவசியம் என்று கூறியிருந்தார் அனைவருக்கும் வணக்கம் நம்ம கடந்த ஆகஸ்ட் மாதம் இந்த கோயம்புத்தூர் ராதாகிருஷ்ணன் சாலை மத்திய மண்டலத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் சாக்கடை வந்து தூர்வாரப்படாமல் பொதுமக்களுக்கு மிகுந்த சிரமம் ஏற்பட்டு வருதுன்னு சொல்லி நம்ம கோயம்புத்தூர் மத்திய மண்டல துணை ஆணையர் அவர்களிடம் மனு அளித்திருந்தோம் அதுக்காக இன்னைக்கு ஒரு பெரும் முயற்சியாக இன்றைக்கி அதுக்கான உண்டான பணிகள் இருக்கு ஏன்னா இந்த வடிகால்கள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக தூர்வாரப்படாமல் மிகுந்த ஒரு மோசமான நிலைமையில் இருந்துகிட்டு இருந்தது அதன் ஒரு பகுதியாகத்தான் ஆகஸ்ட் மாதம் வந்து நம்ம மனு அளிச்சிருந்தோம் அதுக்கு மாநகராட்சியில் இன்றைக்கி சரியான நடவடிக்கை எடுத்து இன்னைக்கு தூர்வாரும் பணி நடந்துட்டு இருக்கு அதற்கு மாநகராட்சி மத்திய மண்டலத்தின் உதவி ஆணையர் அவர்களுக்கும் இந்த வார்டின் ஏ ஏட்ராஜன் சார் மற்றும் மாநகராட்சி ஊழியர்கள் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர் கட்சியின் சார்பாகவும் இந்த பகுதி பொதுமக்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம் அதே போல பொதுமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் என்ன அப்படின்னா இந்த வடிகால் இதை நம்ம முழுமையாக ஆய்வு செஞ்சிருந்தோம் ஆய்வு செஞ்சிருந்த போது இந்த வடிகால்களில் மனித கழிவுகள் இருப்பதையும் நம்ம பார்க்க முடிஞ்சுது இந்த வடிகால்கள் ஆக்சுவலி இது எதுக்காக அப்படின்னா மழை நீர் போவதற்காகவும் நம்ம வீடுகளில் இருக்கிற இந்த அசுத்தமான நீர்களை வெளியேற்றுவதற்கு தான் இது முழுக்க முழுக்க இந்த வடிகால்கள் ஆனால் ஒரு சிலர் வந்து என்ன பண்ணியிருக்கிறோம்னா நம்ம வீட்டில் இருக்க கழிவுகள் அதாவது மனித கழிவுகளை வெளியேற்றிட்டு இருக்கிறோம் அதை உடனடியாக சரி செஞ்சுக்கணும் நீங்கள் மாநகராட்சி வார்டு அலுவலகத்தை அணுகி அதற்கு இது ஆக்சுவலி இந்த மனித கழிவுகள்லாம் நம்ம ரோடுகள் நடுவில் இருக்கிற ட்ரைனேஜ் லைனில் தான் நீங்கள் கொண்டு போய் விடணும் இதில் முக்கியமான விஷயம் நம்ம என்னென்னு பார்த்தோன்னா இதற்காக வேலை செய்யும் மாநகராட்சி ஊழியர்களும் நம்மை போன்ற மனிதர்கள் தான் அவங்களையும் நம்ம கருத்தில் கொண்டு இந்த மாதிரி செயல்களை தவிர்த்து உடனடியாக இந்த செயல் அலுவலகத்துக்கு போய் அந்த ட்ரைனேஜ் லைன் கனெக்ட் பொதுமக்கள் பார்க்கணும் மேலும் இந்த பகுதியில் மக்கும் குப்பை மக்காத குப்பை தரம் பிரிக்கணும் பார்க்கும்போது அதிகபடியாக பிளாஸ்டிக் கழிவுகளையும் எங்களால் பார்க்க முடிஞ்சது அதனால பொதுமக்களும் இதற்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம் நன்றி வணக்கம்